Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் வீடியோ தாங்க வரப்போகுது. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையிலே பசங்களெலாம் ஸ்கூல் அனுப்பிட்டு நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவை கூட்டிகிட்டு விருதாச்சலம் தாங்க போகிறேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வீடியோஸில் வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்போதும் பார்த்தீங்கன்னா ஹெட்செட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சன்கிளாஸு, என்னோட இன்னொரு மொபைலுங்க, பேகு. இது இல்லாமல் நான் பார்த்தீங்கன்னா வெளியில் போகவே மாட்டேன். சேம் எல்லாமே எடுத்துகிட்டு இப்போ கிளம்பியாச்சுங்க. வண்டியும் எடுக்க போகிறேன். அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெடியாக இருக்காங்க. அவங்கள போயிட்டு கூட்டிகிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம வீட்டிலேருந்து இப்போ கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி எதுக்கு விருத்தாச்சலம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொது வீட்டோடைய அப்டேட் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய பார்த்திங்கன்னா பர்ச்சேசிங் இருக்குது. அதில் முதல் பர்ச்சேசிங் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்காக நானும் கிளம்பி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் மீன் தொட்டியில் மீன்லாம் என்ன பண்ணிகிட்ருக்குன்னு செக் பண்ணேங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்க்கு தாங்க வளர்ந்துட்டுருக்கு. ஆல்ரெடி இதில் டேங்க் கிளீனர்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோல்டன் ஃபிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு மீன் தொட்டியில் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. இப்போதைக்கு ஷார்க் மட்டும்தாங்க இருக்குது. நெக்ஸ்ட்டு மீன்லாம் பார்த்துட்டு டோர்லாம் லாக் பண்ணிவிட்டு இப்போ நாங்களும் வெளியாகிட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம நேராக பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் தான் போகிறோம். அக்காவை பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்துக்கு வர சொல்லியாச்சுங்க. அவங்க ஒர்க்லேருந்து பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் வந்துடுவாங்க. நம்ம கத்தாழையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ விருதாச்சலம் போயிட்டுருக்கோம். விருத்தாச்சலத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. எந்த ஷாப்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்கிற ஜிஆர்டி நகை கடைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோஸில் கொடுத்துருந்தேன். அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வெள்ளி விளக்கு பித்தளை விளக்கு நான் வந்து ரேட்டு விசாரித்த வீடியோஸ் வந்து கொடுத்துருப்பேன். மறக்காமல் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அதே ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம வீட்டுக்கு வெள்ளி தா விளக்கில் காமாட்சி விளக்கு எடுத்துடலான்ட்டு இப்போ விளக்கு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 105 ரூபா 100 ரூபாய்க்கு மேலே தாங்க போயிட்டுருக்கு. நம்ம ஒரு 100 கிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு தா விளக்கு எடுக்க போகிறோம். அம்மா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பழைய வெள்ளி கொலுசுலாம் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே மாற்றிட்டு அப்படியே மேங்காசு போட்டு நம்ம வந்து விளக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா விளக்கு பார்த்துட்டே இருந்தோம். இந்த விளக்குலேயே பார்த்தீங்கன்னா 3 வகையான விளக்கு இருக்குங்க. காமாட்சி விளக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரும்பு வச்ச காமாட்சி விளக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி இருக்குங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கே போதும்ன்ட்டு நாங்களும் காமாட்சி விளக்கு தாங்க பார்த்துட்டு இருந்தோம். சில பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு வச்ச காமாட்சி விளக்கு கொடுங்கன்னு கேட்டே வருவாங்க. சில பேர் எங்களுக்கு அஷ்டலட்சுமி தான் வேணும்னு சொல்லிட்டு அஷ்டலட்சுமி எடுக்கிறதுக்கும் வருவாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு போதுங்க இப்போதைக்கு. அதுக்கப்புறம் வீடு குடி போனதுக்கப்புறம் வேணும்னா நமக்கு எந்த மாதிரி சாமி வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து வெள்ளி விளக்கில் பார்த்து எடுத்துக்கலாம். வீடு குடி போகிறதுக்கு மோஸ்ட்லி என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது அம்மா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு மட்டும்தான் பித்தளையில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
காமாட்சி விளக்கே எடுத்துக்கலாம், நெக்ஸ்ட்டு வேணால் அஷ்டலட்சுமியாக இருக்கட்டும், கரும்பு வச்ச காமாட்சியாக இருக்கட்டும், நம்ம நெக்ஸ்ட்டு எடுத்துக்கலான்ட்டு நாங்கள் வந்து காமாட்சி விளக்கு மட்டும்தாங்க பார்த்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 99 கிராமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த விளக்கு தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் கிட்டத்தட்ட வந்துருச்சு. நாங்களும் பழைய கொலுசெல்லாம் கொடுத்துட்டு எவ்வளோ அமௌண்ட்டு குறைக்க முடியுமோ நாங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து பில் எடுத்துகிட்டு போயினா நமக்குன்னு ஒரு ரேட் வந்து குறைச்சி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க மூலியமாக நம்ம வந்து குறைக்கும் போது நமக்கு ஒரு 30% பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதனால் எங்கள் ஊர் சிஸ்டர்கிட்ட இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம் பில் எடுத்துகிட்டு. ஆல்ரெடி நகை எடுக்க வந்தாலே அப்படி தாங்க, நம்ம ஊரில் யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு குறைச்சி கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு நம்ம போய் கேட்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பழைய நகைக்கு வந்து செய்கூலி சேதாரம் போட்டு இவ்வளோக்கு கம்மி பண்ணி வச்சுருக்காங்க, கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதே போல் அவங்களும் பார்த்தீங்கன்னா மேனேஜர் சார்கிட்ட கொடுத்து ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா குறைச்சி அமௌண்ட்டு வந்து கூட்டி போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் கீழ் ஃப்ளோரில் அதை வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு லிஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளி விளக்கு காமாட்சி விளக்கு இருக்குது. அதனால் நம்ம ஃபைனல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பில் கவுண்டரில் தாங்க கொடுக்கணும். ஃபைனல் அமௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம விளக்கு வாங்கிட்டு வர வேண்டியதான். ஸோ மோஸ்ட்லி நீங்களும் பார்த்தீங்கன்னா யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நீங்கள் ஷாப்பில் வந்து ஒரு கோல்டாக இருக்கட்டும் சில்வராக இருக்கட்டும் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சேம் அதே மாதிரியே பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ மேலே வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து எனக்கு கம்மல் தாங்க எடுக்க வந்திருக்கேன். ஆக்சுவலி போன டைம் நான் கம்மல் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த கம்மலோட திருவாணி பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ இன்னொரு தோடு எடுத்துக்கலான்ட்டு அம்மா கிட்ட கேட்டிருந்தேன். சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெள்ளி தோடு தாங்க, 150 ரூபா ரேட்டில் தான் எடுக்கிறேன். அந்த வெள்ளி தோடோடைய திருவாணி தொலைஞ்சு போச்சு. சரி வேறு தோடு எடுத்துக்கலான்ட்டு அதே தோடை இப்போ நான் பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்துக்கிட்டேன். பழைய கொலுசும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழேயே நம்ம வந்து அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு விளக்கோட அமௌண்ட்டும் இருக்குது. இந்த கொலுசை கொடுத்துட்டு நம்ம மேங்காசு எவ்வளோ வருதோ அதை இப்போ நம்ம பில் கவுண்டரில் கொடுத்து பே பண்ணணும். அதனால் அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துருந்தேன். ஆக்சுவலி இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தான் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து கூட செலக்ட் பண்ண வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வீட்டில் தான் இந்த காமாட்சி விளக்கு லைஃப் லாங் இருக்க போகுது. நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நம்ம கூட வந்து செலக்ட் பண்ணணும். அதே போல் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் விளக்கு வந்து எடுத்துட்டேன். அம்மாவும் பார்த்திங்கன்னா அமௌண்ட்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ இங்கே கம்மலும் எடுத்தாச்சுங்க. இங்கேருந்து நம்ம வந்து பில் கவுண்டரில் போயிட்டு தோடையும் விளக்கும் பார்த்திங்கன்னா இப்போ பே பண்ணிவிட்டு நம்ம வந்து வர வேண்டியதான். தோடையும் பார்த்தீங்கன்னா இப்போ பில் பண்ணியாச்சுங்க. தோடோட ரேட் பார்த்தீங்கன்னா 170 ரூபா போட்டிருக்காங்க. போன டைம் நான் எடுக்கும்போது 150 ரூபா இருந்துச்சுங்க. இப்போ 175 ரூபா சம்திங் வந்துருச்சு. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா பில்லு வந்து எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பே பண்ணுற வேலை தான். அதுக்காக இப்போ அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பேசி இப்போ ஒரு அமௌண்ட் வந்து திரும்பவும் மேனேஜர் சார்கிட்ட பேசி கம்மி பண்ணி இப்போ பில் கவுண்டருக்கும் வந்தாச்சு. இங்கே பில் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோடையும் நம்ம காமாட்சி விளக்கையும் எடுத்துக்கிட்டு வர வேண்டியதான். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம புது வீட்டுக்கு வெள்ளியில் காமாட்சி விளக்கு வாங்கியிருக்கோம். காஸ்ட் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம புது வீட்டுக்கு பூஜை ரூமுக்கு வெள்ளி விளக்கு எடுத்தாச்சுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பில் பே பண்ணியாச்சு. 12,000 ரூபா வந்துருச்சு. அக்காவும் அம்மாவுமே வாங்க சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட் பார்க்கணுமே, காமாட்சி விளக்கு நம்ம வீட்டுக்கு வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கும் எடுத்துகிட்டு இப்போ அங்கேருந்து டீலாம் கொடுத்துருந்தாங்க. டீ குடிச்சிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஆக்சுவலி குத்து விளக்கு தாங்க எடுக்கலான்னு பார்த்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னா 35 ரூபா சொன்னாங்க. 35 ரூபான்னா 35,000ங்க. அவ்வளோ காஸ்ட்டு போட்டு வாங்குறதுக்கு இப்போதைக்கு அமௌண்ட் பட்ஜெட் இல்லைங்க. அதனால் சரி நம்ம தாவிளக்கே எடுத்துக்கலான்ட்டு இப்போ நாங்கள் தாவிளக்கு எடுத்துகிட்டு பியூட்டி பார்லருக்கு தாங்க வந்திருக்கோம். அக்காவோட ஃப்ரெண்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாத்திமா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ட்ரீம் பியூட்டி பார்லர்னு சொல்லிட்டு அக்காவோட ஃப்ரெண்ட் வந்து ஷாப் வச்சுருக்காங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீடு குடி போகிற அன்னைக்கு நைட்டுக்கும் காலையிலையும் மேக்கப் பண்ணுறதுக்கு இங்கேருந்து தாங்க வர போகிறாங்க. ஸோ மேக்கப்லாம் எப்படி இருக்க போகுது, ஸோ குடி போகும்போது நம்மளோட அவுட்ஃபிட்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து விலாகில் வரும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டு இருங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மாவும் அக்காவும் அங்கேயே பார்த்தீங்கன்னா பேசிட்டுலாம் இருந்தாங்க. நம்மளும் அங்கே டீலாம் குடிச்சிட்டு இப்போது அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சேரீ எடுக்க போகிறேன் அந்த கலருக்கு தகுந்த மாதிரி தாங்க அவங்க வந்து ஜுவல்ஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க. நான் இன்னும் ஜவுளி போடவே இல்லை. சீக்கிரம் ஜவுளி போட்டு சேரீ எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஜுவல்ஸு சேரீ வந்து அழகாக அயன் பண்ணி எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய மிஸ்டேக் தாங்க, நம்ம சீக்கிரம் சேரீ எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட கொடுக்கணும். அங்கேருந்து அடுத்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாத்திர கடைக்கு தாங்க வந்திருக்கோம். பாத்திர கடைக்கு ஏன் வரோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் வார்மிங் வச்சுருக்கிறதுனால பை போட்டு கொடுக்கணுங்க. அதனால் கப்பு வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு யோசனையில் இருக்கோம். கப்பு என்ன ரேட்டு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வெள்ளி பாத்திர கடைக்கு வந்திருந்தோம். இங்கே 3 வகையான கப்பு இருந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இந்த மாதிரி சைஸில் தான் இருந்துச்சு. சரி, இதில் என்ன ரேட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கப்பு வந்து 31 ரூபா சொன்னாங்க. ரெண்டாவது கப் 33, அடுத்த கப் பார்த்தீங்கன்னா 35 ரூபா சொன்னாங்க. நமக்கு ஒரு 700 கப்பு தேவைங்க. ஸோ 700 கப்புக்கும் எவ்வளோ வருதுன்னு நாங்களே அங்கே பில் பண்ணி பார்த்தோம். பில்னா நாங்கள் கலெக்ட் பண்ணி பார்த்தோம் என்ன ரேட்டு வருதுன்னு. நமக்கு ஒரு 700 கப்பு போல் தேவைப்படுதுங்க. அதனால் நம்ம ஒரே கடையில் நம்ம போயிட்டு வாங்கக்கூடாது, ஒரு 4 கடைக்கு விசாரிக்கணும். 25 ரூபா ரேட்டில் இருந்துச்சுன்னா நம்மளே வந்து அங்கே தாராளமாக வாங்கிக்கலாம். அதனால் எங்கே நமக்கு ஒரு 5 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா கம்மி பண்ணி தராங்களோ அங்கே பெஸ்ட்டாக நம்ம வாங்கும்போது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க.
ஒரு ஷாப்பில் இப்போ நம்ம வந்து ரேட் விசாரிச்சுட்டு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருந்தாங்க. அப்பா இவ்வளோ நேரம் இங்கே தாங்க இருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அப்பா பார்த்தீங்கன்னா வயலுக்கு போயிருக்காங்க. பசங்கெல்லாம் இப்போ சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. நம்ம புது வீட்டோட ஹவுஸ் வார்மிங்க்கு ஃபஸ்ட்டு பர்ச்சேசிங் பார்த்தீங்கன்னா வெள்ளி தாவலுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுவும் காமாட்சி விளக்குங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பசங்கள்லாம் இப்போ இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு தாங்க போகணும். முதல் பர்ச்சேசிங் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கிட்டத்தட்ட நம்ம வந்து குத்து விளக்கு, பித்தளை குத்து விளக்கு செய்கிற இடத்துக்கே நம்ம வந்து போக போகிறோம். கூடிய சீக்கிரம் நான் போகும்போது கண்டிப்பாக பிளாக் வந்து நான் கொடுப்பேங்க. வீடியோஸ் ஃபுல்லாக நான் வந்து எங்கே போயிட்டு விளக்கு எடுக்கிறேன், என்ன ரேட்டில் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்திரம் விளக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு நாங்கள் கும்பகோணம் தான் போக போகிறோம். கண்டிப்பாக கும்பகோணம் போயிட்டு நான் எந்த கடையில் என்ன ரேட்டில் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் அப்டேட்டில் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஜவுளி போட போகணுங்க. ஸோ அதுவும் அப்டேட்டில் கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். இன்னும் எந்த பர்ச்சேசிங் போகலை. ஃபஸ்ட்டு பர்ச்சேசிங் ஜிஆர்டிக்கு போயிட்டு நம்ம காமாட்சி விளக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்தடுத்த பர்ச்சேசிங் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நான் கொடுப்பேங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட பர்ச்சேசிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கண்டிப்பாக நம்மளுடைய ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க. ஒருத்தவங்களும் மென்ஷன் பண்ணிலாம் என்னால் இன்வைட் பண்ண முடியாது. சேம் எல்லாரையும் நான் பொதுவாக தாங்க கூப்பிட முடியும். ஸோ யார் யாருக்கு வர விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக வந்துடுங்க. எம்ஆர்வி நகருங்க, டெப்போவில் இறங்குனாலே நம்ம வீடு பக்கம்தாங்க, தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி எடுத்துருக்கிற வெள்ளி காமாட்சி விளக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? நான் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம புது வீட்டுக்கு புது காமாட்சி விளக்கு எடுத்தாச்சு வெள்ளியில். நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.